சொற்களுக்கு சக்தி இருக்கிறது. ஆனால் அண்ணாவின் சொற்களுக்கு ஒரு சமுதாயத்தையே எழுப்பும் வலிமை இருந்தது. ஒரு தலைவர் வாழ்ந்த காலம் குறைவாக இருக்கலாம். ஆனால் அவர் விட்டுச் சென்ற சிந்தனை ஒரு தலைமுறையை கூட மாற்றிவிடும். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு வீட்டிலும் அன்போடு அண்ணா என்று அழைக்கப்பட்ட அறிஞர் அண்ணாதுரை, அவர் நடந்த பாதை, அவர்கள் பேசிய உண்மை, தமிழக மக்களுக்கு அவர் கொடுத்த நம்பிக்கை, இவை அனைத்தும் ஒரு சாதாரண மனிதன் உருவாக்கிய அசாதாரண வரலாறு. மறைந்தும் உலகமே வியக்கும் சாதனை படைத்த மாபெரும் மனிதர். இந்த வீடியோ மக்களுக்காக வாழ்ந்த, மக்களுக்காக போராடிய, மக்களை உயிரோடு நேசித்த அண்ணாவின் வாழ்க்கை வரலாறு. தமிழ்நாட்டின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள காஞ்சிபுரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்து அன்று ஒரு சாதாரண நெசவாளர் குடும்பத்தில் பிறந்தார். வீட்டில் வசதி எதுவும் இல்லை. நாளைக்கு என்ன சாப்பிடுவது என்ற கவலைகள் அதிகமாக இருந்தது. ஆனால் அவருக்கு கற்றுக்கொள்ளும் ஆசை மட்டும் மனதில் வெம்பிக் கொண்டே இருந்தது. அண்ணா புத்தகத்தை பார்த்தால் அது அவருடைய நண்பன் போல் எண்ணுவார். கேள்விகள் கேட்கும் திறன்கள் அவருக்கு இயற்கையிலேயே பிறந்தது. அவர் தனது தாய்வழி அத்தையான ராஜாமணியம்மாளால் வளர்க்கப்பட்டு பள்ளிப்படிப்பை ஆரம்பித்து பின்னர் சென்னையில் உள்ள பச்சையப்பன் கல்லூரியில் இளங்கலையில் ஹானர்ஸ் மற்றும் முதுகலையில் பொருளாதாரம் மற்றும் அரசியல் பட்டங்களை பெற்றார். ஒரு நாள் ஒரு தலித் சிறுவனை தொட்டதற்காக ஆசிரியர் அண்ணாவை திட்டிய போது அண்ணா மீண்டும் கேட்டார், மனிதனை மனிதனாக பார்க்காமல் ஜாதியாக பார்க்க வேண்டுமா என்று. இந்த ஒரு கேள்வி அவரின் எதிர்கால சிந்தனை விதையாக மாறியது. அரசியல் வாழ்க்கை. அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டு நீதிக் கட்சியில் சேர்ந்தார். அக்கட்சியின் தலைவரான பெரியார் ஈ வெ ராமசாமியின் தீவிர பக்தராக மாறினார். விடுதலை உட்பட பல்வேறு அரசியல் பத்திரிகைகளுக்கு பத்திரிகையாளராகவும் ஆசிரியராகவும் பணியாற்றினார். அப்போது பெரியாரிடம் பல விஷயங்களை கற்றுக்கொண்டார். அதில் அண்ணா அவர்கள் முக்கியமான ஒன்றாக, இந்த சமுதாயம் மாறாவிட்டால் வேறு எதுவும் மாறாது என்று அடிக்கடி கூறினார். பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பதாம் ஆண்டு திராவிட நாடு என்ற தனிமாநில கோரிக்கையை எதிர்த்து போராட்டம் நடத்தினார். அதே காலகட்டத்தில் பெரியாரவர்கள் வயது வித்தியாசம் அதிகமான மணியம்மையை திருமணம் செய்தது நீதிக் கட்சியில் பெரிய சர்ச்சையை உருவாக்கிக் கொண்டிருந்தது. அண்ணா மற்றும் பல இளைஞர்கள் இந்த செயலை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது கட்சிக் கொள்கை, நடைமுறை, எதிர்கால திசை ஆகியவற்றில் முரண்பாடுகள் அதிகரித்தன. இதனால் நீதிக் கட்சியிலிருந்து அண்ணா பிரிந்து சென்றார். பெரியாரிடமிருந்து பிரிந்த பிறகு அண்ணா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பதாம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தை உருவாக்கினார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டாம் ஆண்டு சீனா மற்றும் இந்தியா இடையே கடுமையான போர் நடந்தது. இந்த போருக்குப் பிறகு அண்ணா தனி மாநிலத்திற்கான கோரிக்கையை கைவிட்டார். மொழி போராட்டம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு இந்தியா முழுவதும் ஹிந்தியை தேசிய மொழியாக்க தீவிரமான முயற்சிகள் நடந்தன. தமிழகம் முழுவதும் மக்கள் கடுமையாக கொந்தளித்தனர். போராட்டம் வெடித்தது. அண்ணா மேடைக்கு வந்தார். புறநகர் மக்கள், மாணவர்கள், பெண்கள் எல்லோரும் அவர் குரலை கேட்க வந்தனர். அப்போது அண்ணா சொன்னார், மொழி என்பது நமது தந்தை மற்றும் தாயின் மூச்சு. அதை யாரிடமும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று. இந்த வார்த்தைகளே மொழி போராட்டம் எதிர்ப்புகளில் ஒரு தமிழ் மூச்சு இருக்கிறது என்பதை நிரூபித்தது. பின் மக்கள் இவரை தலையில் வைத்துக் கொண்டாட ஆரம்பித்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு மாநிலத் தேர்தலில் இந்திய வரலாற்றில் முதன் முதலாக காங்கிரஸ் வீழ்ந்தது. அண்ணா வென்றார். தமிழ்நாட்டு முதல்வராக உயர்ந்தார். பெரும்பாலானோர் கொண்டாடினர். ஆனால் வென்ற பிறகு அண்ணா அமைதியாகச் சொன்னார், நான் வெற்றியடையவில்லை, மக்களே வென்றார்கள் என்று. பின் அவர் தனது இரண்டு ஆண்டு பதவிக்காலத்தில் மெட்ராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றினார். ஒரு ரூபாய்க்கு அரை கிலோ அரிசி மானிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். பல கல்வி மாற்றங்கள் போன்ற கொள்கைகளை அவர் செயல்படுத்தினார். பிற்கால வாழ்க்கை மற்றும் மறைவு. அண்ணாதுரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மூன்றாம் தேதி அன்று புற்றுநோயால் காலமானார். அந்த நேரத்தில் அவரது இறுதிச் சடங்கில் பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். இது உலக வரலாற்றில் அதிக மக்கள் பங்கேற்ற இரங்கல் இறுதிப்பயணம் என கின்னஸ் சாதனையை படைத்தது. பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகள் அவரது பெயரில் பெயரிடப்பட்டுள்ளது. மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு எம் ஜி ராமச்சந்திரன் நிறுவிய கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அவரது நினைவாக பெயரிடப்பட்டது. அண்ணா குறைந்த காலமே வாழ்ந்தார். ஆனால் ஒரு மனிதன் தனது எண்ணங்களால் ஒரு மாநிலத்தின் எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டியுள்ளார். தமிழனாக பிறந்ததில் மிக்க மகிழ்ச்சி என்று கூறிய அண்ணாவின் ஒரே ஒரு வரி இன்றும் தமிழர்களின் இதயத்திலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. இவரை பற்றிய வேறெதுவும் தகவல் உங்களுக்கு தெரிந்தால் கீழே உள்ள கமெண்டில் பதிவு செய்து, இவரை பிடிக்கும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது.